Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு ரொட்டீன் vlog தான், ஒரு ஃபுல் டே vlog. நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். காலையில் எங்கள் பையன் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு வேலை பிளான்ஸு. நான் எவ்வளோ டைம் சொல்கிறது, ஒர்க்கு அவ்வளோ இருக்கும், பிளான்ஸ் கிட்ட போகாத டைம்லாம் போயிட்டே இருக்கும். நான் எவ்வளோ சொன்னாலும் ஓடி வந்துட வேண்டியது. பாருங்கள், அதெல்லாம் தோண்டி விட்டுட்டே இருக்கிறது. ஆனால் மோஸ்ட்லி காலையில் எந்திரிச்சோன்னே வாக்கிங் போவான். நான் வெளியெல்லாம் விடுறதில்ல. ஏன்னா ரொம்ப நாய்ங்க தொல்லை இப்போ ரொம்ப ஆகிப்போச்சு. அதனால் மாடியிலேயே அவன் வாக் பண்ணிக்குவான். பாருங்கள், இந்த செம்பருத்தி வந்து ஒரு பிளான்ட் தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். அப்புறம் இன்னொரு சட்டியில் வந்து செடி பிஞ்சு போயிடுச்சு, எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ட்ரை ஆயிருச்சுன்னு சொல்லி போட்டு இதிலிருந்து ஒரு குச்சியை ஒடிச்சு வச்சு அதை எப்படியோ க்ரோ பண்ணிக்கிட்டான். பாருங்கள், ஏதோ பட்ஸ் எல்லாம் வருது. இந்த பனானா ட்ரீ வந்து சும்மா ஆசைக்கு வச்சுக்கிறது தான். உங்களுக்கே தெரியும், தரையில் வச்சாதான் சூப்பராக வரும். எனக்கு என்னென்னா தரையில் வச்சா இந்த பாம்பெல்லாம் வந்துடும் வீட்டுக்குள்ளே ஏதாவது அப்படின்னு சொல்லி போட்டு, எதுக்குன்னு சொல்லி போட்டு ஒரு பாட்டில் மட்டும் வச்சுக்கிட்டேன். ஏன்னா அவசரத்துக்கு குட்டி லீவ்ஸுக்கு ஓகே தான், அது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் தோண்டி விட்டுட்டு உட்காந்துருக்கிறான். ஆனால் சம்மர் வந்தால் பாதி செடி போயிருதுங்க. அது எவ்வளோ தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணாலும் இந்த சம்மர் ஒரு 1 வீக்கு பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டைம் பரவாயில்ல, ஏதோ ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் வந்துச்சுங்களா, அதுக்கப்புறம் 3 நாள்லேயே மழை பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகிருச்சு. அதனால எப்படியோ செடியெல்லாம் தப்பிச்சுது. தம்பி வந்து எப்போ பார்த்தாலும் இந்த ஆனியன் தோல், முட்டைத்தோல் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு விட்ருவா. அப்படி முட்டை சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லைன்னாலும் சம்மந்தமே இல்லாமல் வந்து எனக்கு முட்டை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது, முட்டை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லுவா. அப்படி என்னடா இவன் கொடுத்தா கூட சாப்பிடவே மாட்டேன், என்னடா இப்படி கேட்குறான்னு பார்த்தா முடித்த உடனே இல்லை இல்லை முட்டை தோல் வேணும் அதுக்காக தான் கேட்டேன் அப்படிம்பா. பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு. இந்த பூவெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, சாமிக்கெல்லாம் வைக்கிறது, அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதெல்லாம் பிச்சு போடுறது. அப்புறம் அதில் இருக்கிற நூல்லாம் நம்ம வாங்கிட்டு வரப்போல்லாம் நூலில் கட்டி தானங்க கொடுக்குறாங்க, அதெல்லாம் உருவி அப்படி வச்சுக்கிறது பாருங்கள்.
இந்த மாதிரி காஞ்ச பூக்களையெல்லாம் இந்த மாதிரி பிச்சுட்டு, இப்போ நம்ம மொளமாக வாங்கிட்டு வந்திருப்போம் இல்லைங்களா, அதுலலாம் நூல் இருக்கும். அதெல்லாம் எல்லாம் பிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு மண்ணை தோண்டிட்டு பாட்டுக்கெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி பூ பூக்கும். ஒரு சின்ன சட்டிக்கே பாருங்கள், ஒரு 5 ஹைபிஸ்கஸ் பூக்கும். மல்லிகைப்பூ பாருங்கள் எவ்வளோ பூ விட்டுருக்கு. பட் இப்போ வந்து கொஞ்சம் சம்மராக இருக்கிறதுனால பூவெல்லாம் ரொம்ப சின்னதாயிருச்சு. இது வந்து அடுக்கு மல்லி நல்லா பெருசாக சூப்பராக வரும். இது வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப சம்மர் அதிகமானதுனால இந்த பூவெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. சட்டியில் வச்சுருக்கிற செடிங்க நல்லா பூக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மண்புழு உரம் இல்லை வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தோல் இருக்குது இல்லைங்களா, சின்ன வெங்காயத்தோல் இல்லை பெரிய வெங்காயத்தோல், அப்புறம் வந்து இந்த பூண்டு அதோட தோல் எல்லாத்தையும் எடுத்து ஐதர் அப்படியே நீங்கள் வந்து மண்ணை கொஞ்சம் தோண்டி விட்டுட்டு அதில் போட்டு மூடி வச்சுட்டு 1 வீக் கழிச்சிட்டு நீங்கள் தோண்டுனீங்கன்னா அது ஒரு மாதிரி பிளாக் கலரில் ஆயிரும், அப்படியே ஃபெர்டிலைசர் மாதிரி ஆயிரும். அப்படி இல்லைன்னா இந்த வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறீங்க இல்லைங்களா டெய்லி, அது இந்த ஆனியன் தோல் எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பக்கெட்டில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு 24 ஹவர்ஸ் கழித்து அந்த தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக பூக்கும். இது பாருங்கள், எங்கள் சட்டியிலேருந்து பூத்தது தான் இதெல்லாம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட்டு தான். ஏன்னா கொஞ்சம் ஒர்க்கு இருந்துச்சு, வெளியே போகிற வேலை இருந்தது, அதனால சிம்பிளாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு குழிப்பணியாரம் தான் நான் பண்ணேன். எப்போவுமே குழிப்பணியாரம் ஸ்வீட் அண்ட் காரம் தான் நான் பண்ணுவேன். எனக்கே காரம் சாப்பிட்றதுக்கு பிடிக்கவே பிடிக்காது, எல்லாத்துலேயும் ஒரு ஸ்வீட் பண்ணிடுவேன். உப்புமா பண்ணால் கூட கையோட 2 வடைச்சட்டி வச்சு இந்த பக்கம் காரம் அந்த பக்கம் ஸ்வீட் போட்டு விட்ருவேன். போக பண்ணால் கூட ஸ்வீட் அண்ட் காரம். அதனால் எப்படியாவது நானே ஸ்வீட் ரொம்ப விரும்புவேன். பட் இன்றைக்கி டைம் இல்லை, வெளியே போகிற வேலை இருந்தது, அதனால் சிம்பிளாக முடித்தாச்சு. இன்றைக்கி வந்து நாங்கள் கோயிலுக்கு, நம்ம ஊரில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு தான் நான் போனோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு கோயிலுக்கு போகிறதுக்கே முடியவே இல்லை. ஒர்க்கு இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. சரி காலையில் போயிட்டு வந்தால் ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஒர்க் பண்ண முடியல, போயிட்டு வந்தால் டயர்ட் ஆகிடுன்னு சொல்லிட்டு ஈவினிங் போகலான்னு பார்த்தா இந்த ரீசன்ட் டேஸில் எப்போ பார்த்தாலும் மழை மழை மழை. கிளம்புற நேரத்துக்கு தான் பாருங்கள் கரெக்டாக மழை வந்துடுது. அதனால போகிறதுக்கே முடியல. அப்புறம் இன்றைக்கி பிளான் பண்ணி கண்டிப்பாக இன்றைக்கி எப்படியாவது போயிட்டு வந்துடலான்னு சொல்லி போட்டு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். இன்றைக்கி பிரதோஷம் இருந்ததுனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. நம்ம போகிற கோவிலில் வந்து பிரதோஷத்துக்கு வந்து நந்திக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. பாருங்கள், இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருக்காங்க, அலங்காரம் பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த சில்வர்லேயே அலங்காரம்லாம் வெள்ளி காப்பு தெரியுங்களா, அந்த மாதிரியெல்லாம் போட்டு பண்ணியிருக்கிறாங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நீங்கள் போயிட்டு வேண்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும்.
பிரதோஷத்தோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவத்தையெல்லாம் போக்குன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் போன ஜென்மத்திலையோ இல்லை நம்மளுடைய ஆன்சிஸ்டர்ஸ் ஏதாவது பாவம் பண்ணியிருந்தாங்க, தெரியாமல் தப்பு பண்ணியிருந்தாங்க, அப்படியெல்லாம் இருந்தால் கூட இந்த பிரதோஷ வழிபாடு வந்து அதை படிப்படியாக குறைக்கும்னு சொல்லுவாங்க. நான் வந்து அதை நல்லாவே உணர்ந்திருக்கிறேன். நான் கோயிலில் எப்போவுமே பூஜை முடிஞ்சதுக்கப்புறம், அபிஷேகமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா சுவாமி வந்து கோவில் சுற்றி பிரகாரத்தை சுற்றி வரும். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கோயில் வந்து மலையில் இருக்கிற கோயில். முன்னே வந்துட்டு ஒன்லி ஸ்டெப்ஸ் மட்டும்தான் இருந்தது. இந்த 4 வீலர் 2 வீலரில் போக முடியாது. ஸ்டெப்ஸ் வழியாக தான் நம்ம போகணும். கீழே வந்து நம்ம எல்லாத்தையும் பார்க் பண்ணிவிட்டு மேலே போகணும். பட் இப்போ ரீசன்ட் டேஸில் வந்துட்டு கோயில் வந்து நல்லா கட்டிட்டு இப்போ புதுப்பிச்சாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறமா ரோடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால 2 வீலர் 4 வீலர் எல்லாமே மேலே கோயில் வரைக்குமே நீங்கள் போய்க்கலாம். வயசானவங்க போகிறாங்க, நடக்க முடியாது, அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் இல்லை. இப்போ ரெனோவேட் பண்ணதுக்கப்புறமே கோயிலுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. ஏன்னா நம்ம ஊரில் பெருசாக மாலு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் என்டர்டெயின்மெண்ட்டு லெவலில் ஒன்றும் கிடையாது. இது ஒரு பக்கா இண்டஸ்ட்ரியல் ஏரியா. அதனால ஃபுல்லாக ஃபேக்ட்ரிஸு அந்த மாதிரி தான் இருக்கிறதுனால ஒரே ஒரு நமக்கு ஒரு ஃப்ரீயாக போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரணுன்னா இதுதான் சிவன் கோவில். நாங்கள் கிளம்பி ரிட்டர்ன் வர்றதுக்குள்ளேயே மழை ஸ்டார்ட் ஆகிக்கிச்சு. அப்புறம் கடகட கடன்னு எப்படியோ சீக்கிரம் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் கோயிலிருந்து கீழே இறங்குறப்ப சூப்பராக ஒரு ரெயின்போ பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே கடகடன்னு சமையல் வேலையெல்லாம் முடித்தாச்சு. சிம்பிளான சமையல் தான். மத்தியானத்துக்கு ஒயிட் ரைஸ் சுட சுட வச்சு எடுத்தாச்சு. அப்புறமா கொள்ளு ரசம். உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு கொள்ளு ரசம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நார்மல் ரசத்தை விட கொள்ளு ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ரொம்ப ஹெல்த்துக்கும் சூப்பராக இருக்கும். அது கொத்தமல்லி தழை போட்டு வச்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் கொள்ளு பருப்பு கடைஞ்சாச்சு. கொள்ளு பருப்பு வந்து நம்ம உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை ரிமூவ் பண்ணிடும். அப்புறம் கீரை, சிறுகீரை பொரியலும் பண்ணியாச்சு. தம்பிக்கு சாப்பாடு போட்டுடலாம். நான் சின்ன வயசில் இருக்கிறப்பெல்லாம் எங்கள் வீட்டில் ரசம் கீரை எல்லாம் சொன்னாங்க, அப்படியே தெரிச்சு ஓடி போயிடுவேன். சாப்பிடவே மாட்டேன் நான். எப்பாவது உடம்பு முடியலன்னா மட்டும் ஃபீவர், அது ஒரு 2-3 நாள் கண்ட்ரோல் பண்ணி அதுக்கு மேலே முடியவே இல்லைன்னா மட்டும்தான் எப்படியாவது ரசம் சோறு சாப்பிடுவேன். எனக்கு இந்த ரசமே விஷம் சாப்பிட்ற மாதிரி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பட் ஆஃப்டர் மேரேஜ் ஒன்று ஒன்றும் குழந்தைங்களுக்காக பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி ஆகி போயிடுது. வேறு வழி இல்லாமல் நம்ம ரசம் சாப்பிட்ற மாதிரி ஆகிப்போச்சு. மழையில் வேறு நனைஞ்சிட்டு வந்தனுங்களா, தம்பியும் நல்லா ஃபுல்லாக நனைஞ்சிட்டான். அப்புறம் சரி டைமும் இல்லை, சரி மோஸ்ட்லி கொள்ளு பருப்பு நாங்கள் கடைஞ்சோன்னாவே அந்த தண்ணி எடுத்து கொள்ளு ரசம் வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா மற்ற நாளில் வெறும் ரசம் தானே, தக்காளி ரசம் அந்த மாதிரி தான் நம்மளால் வைக்கிறதுக்கு முடியும். கொள்ளு பருப்பு இருக்கிறப்ப அந்த தண்ணியிலிருந்து நீங்கள் ரசம் வச்சிங்கனாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுலேயும் எங்கள் பையன் அதுக்கு மேலே கொள்ளு பருப்பு போட்டுக்குவான். எப்போ ரசம் வச்சாலும் என்ன தெரியுங்களா சொல்கிறது? இல்லை இல்லை, நான் கப்பில் குடிச்சிக்கிறேன், வேண்டாம், ரைஸில் போடாதீங்க அப்படி சொல்கிறது. அப்புறம் சாப்பிட்டு முடித்தோடனே நாமளே மறந்தே போயிடுவோம். நான் போய் குடிச்சிக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஓடி போயிடுவான். அப்புறம் பார்த்தா அப்புறம் மறந்தே போயிடுறது. இந்த மழை காலம், குளிர்காலம் அந்த மாதிரி டயத்தில் எல்லாம் இந்த ஸ்ப்ரவுட் வெரைட்டி, இந்த பச்சை பயிறு, தட்டைப்பயிறு,
எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. இதை விட நல்லா இருக்கு மம்மி.
கொள்ளு, இது மாதிரி ஐட்டம்ஸ் வந்து
சூப்பராக இருக்குதா?
சூப்பராக இருக்கு மம்மி.
நம்ம சேர்த்திக்கிறது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப இந்த இம்யூனிட்டி லெவலை கொஞ்சம் ரைஸ் பண்ணும்.
ம். ஓகே.
உங்களுக்கே தெரியும் இல்லையா, இந்த மழை காலத்தில் எப்போ பார்த்தாலும் ஃபீவர் வந்துடும், கோல்டு வந்துடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த டயத்தில் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இன்டேக் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமே அந்த எதுவும் அட்டாக் ஆகாமல் எதிர்ப்பு சக்தி நல்லா க்ரியேட் ஆகும். இன்றைக்கி என் ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கெல்லாம் ஹெம்மிங் ஒர்க்கு, ஹூக் கட்டுறது எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். எப்போவுமே நான் என்னுடைய ப்ளவுஸ் எல்லாமே நானே தைச்சிக்குவேன். நான் அப்போ ஒரு டைம் ஒரு 25 இயர்ஸ் பேக் வந்து நான் வந்து ஸ்டிச்சிங் வந்து கற்றுக்கிட்டு, ஏன்னா எதுக்கு கற்றுக்கிட்டேன் தெரியுங்களா? ஒரு டைம் மேரேஜ் ஆன புதுசில் இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு 5 ப்ளவுஸ் கொண்டு போய் ஸ்டிச்சிங் கொடுத்தேன். அது எதுவுமே போட முடியாத மாதிரி ஒரு டெய்லர் தைச்சி வச்சுட்டான். ஷோ, என்னடா இப்படி ஆகி போச்சுன்னு அஞ்சையுமே தூக்கி டஸ்ட்பினில் போகிற மாதிரியே ஆயிடுச்சு. இது வேலைக்கே ஆகாது. அப்புறம் நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட எனக்கு மிஷின் வாங்கி கொடுங்க. ஏன்னா அப்போ வந்து அம்மா வீட்டில் வந்துட்டு சும்மா இந்த சாரீ மடித்து அடிக்கிறது, இந்த போனது வந்தது எல்லாம் இப்போ யூனிஃபார்ம் தெரியும் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம கிழிஞ்சிருச்சுன்னா அடிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு தெரியும். ஸ்டிச்சிங் எனக்கு ஓட்ட தெரியும், பட் ப்ளவுஸ் கட்டிங் எனக்கு தெரியாது. அப்போ வந்து கேட்டதுக்கு அவர் ப்ராப்பராக நீ போய் கற்றுக்கிட்டா மட்டும்தான் நான் வாங்கி கொடுப்பேன், சும்மா வாங்கி வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் நீ ப்ளவுஸை கொண்டு போய் வெளியே கொடுக்குறதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படி சொன்னாங்க. அப்புறம் நான் ஒரு மிஸ்கிட்ட வந்துட்டு, அவங்க அப்போ தான் எங்கேயோ மிஸ்ஸாக இருந்தாங்க போல இருக்குது. அப்புறம் டெய்லரிங்கு அவங்க இங்கே கல்யாணம் ஆகி வந்தவொடனே கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட கற்றுட்டு என்னுடைய ப்ளவுஸ் வந்து நானே தைச்சிக்குவேன். அது கொஞ்சம் ஈஸி தான் பாருங்கள். இப்போல்லாம் டெய்லர்கிட்ட நம்ம நெய்பர்ஸ்லாம் சொல்லுவாங்க, கொண்டு போய் கொடுத்தா 1 மந்த்து முன்னாடி 2 மந்த்து முன்னாடி கொடுத்தா கூட சரியாக தைக்கிறது இல்லை, டயத்துக்கு கொடுக்கறது கிடையாது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஓகே, நம்ம வந்து பெரிய பேட்டர்ன்லாம் தைக்கிறத விட்டு போட்டு நம்ம அளவுக்கு நம்ம நார்மல் ப்ளவுஸ் தைக்கிற அளவுக்கு நமக்கு தெரியுதே, அது ஓகே தான். இன்னொன்று, சும்மா சும்மா அலையவே முடியலங்க. அவங்க சொன்ன டயத்துக்கு கொடுக்குறதே இல்லைங்க. ஒவ்வொரு லேடீஸும் டெய்லரிங் கற்று வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சின்ன ஒர்க்குக்கு போய் இப்போ டெய்லர் ஷாப்பில் கொண்டே கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அவங்க வாங்கிக்கிறதே இல்லை. அப்புறம் குழந்தைங்களுக்கு ஏதாவது பண்ணணும், தைக்கணும், அர்ஜென்ட்டுன்னா அந்த எமர்ஜென்சியெல்லாம் அவங்களும் புரிஞ்சுக்கிறது இல்லை. யூனிஃபார்மு தைக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணுன்னா அதுக்கு ஓகே, எல்லாத்து வீட்லேயும் ஒரு மிஷின் இருக்கிறது, பேசிக்காக அவங்களத தைச்சிக்கிறது அது ஓகே தான்.
இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே இட்லிக்கு ஊற வைக்கணும்னு அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, அது இது வேலையாக இருந்துச்சு. நம்மளுடைய ரொட்டீனு என்ன தெரியுங்களா? எப்போவுமே நைட்டு உட்காந்துக்கிட்டு மாவாட்டுற வேலை தான். எப்போ காலையில் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் எப்போவுமே என்ன பண்ணுவேன், காலையில் நேரத்தில் 5 மணிக்கு எந்திரிச்சு ஊற வச்சு ஒரு 10 o'clock அரைக்கணும்னு நினைப்பேன். அது ஒவ்வொரு டைமும் ஃப்ளாப் தான் ஆகும். ஏன்னா நான் வந்து காலையில் இப்போ 6 மணிக்கு ஊற வச்சேன்னா கூட அடுத்து லஞ்ச் பண்ணுற வேலை, அந்த வேலை, இந்த வேலை, அப்படியே டைம் போகிறதே எனக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் இன்றைக்கி லஞ்சுக்கு மேலே தான் எனக்குமே ஞாபகம் வந்துச்சு. சரி ஓகே இட்லிக்கு ஊற வச்சிடலாம். மோஸ்ட்லி இட்லிக்கு ஊற வைக்கிறப்பவே செப்பரேட்டாக தோசைக்கு கார தோசை, தக்காளி தோசை இப்படி 2-3 ஊற வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 4-5 டேஸுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமனாச்சும் இருக்கும். அது மறந்து மறந்து போயிடுறது. சரி இட்லி மாவு ரொம்ப அரைச்சிக்கிட்டே இருந்தோன்னா இந்த மில்லட்ஸ் எல்லாம் சாப்பிட முடியாதே, அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒரு கேப்னாச்சும் விடலாம் அப்படின்னு நினச்சா, அது சில டைமு மாவு மட்டும் அரைக்கலேன்னு வச்சுக்கோங்க, அந்த டைம் தான் பார்த்தா வீட்டுக்கு ரிலேஷன் வந்துடுவாங்க, கெஸ்ட்டு வந்துடுவாங்க. ஐயோ என்னடா பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றுமே புரியவே புரியாது. அந்த டைம் பார்த்தா சில டைம் பார்த்தா என்ன பண்ணும், நமக்கே உடம்பு சரியில்லாமல் போயிடும். அந்த டைம் நமக்கு இட்லி வேணுமா இருக்கும், ஸ்டீம்டு ஃபுட்டு சாப்பிட்ணும் ஃபீவருக்கு ஏதாவதுன்னா அந்த டைம் பார்த்தா தான் இட்லி மாவு கரெக்டாக காலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் பாக்கெட் மாவெல்லாம் வாங்குறதில்ல பாருங்கள். வாங்குறாங்க, அப்புறம் ஒரு பொருளையை கிளப்பி விட்டாங்க, இந்த மாதிரி வந்து அதில் என்னென்னவோ மிக்ஸ் பண்ணுறாங்கன்ட்டு. அது கேட்ட உடனேயே சரி ஓகே எதுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு அது வாங்குறது விட்டு இப்போ அந்த ஹேபிட்டே இல்லாமல் போயிருச்சு. இன்னொன்று எங்கள் ஊரில் அது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவைலபிலிட்டி இல்லை. அந்த மாவு பாக்கெட் வாங்கணுன்னாவே நான் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தள்ளி போய் தான் நான் வாங்கணும். என்னன்னு தெரியல, எங்கள் ஏரியாவில் அவ்வளோவா அது அவைலபிளே இல்லை. இட்லிக்கெல்லாம் ஊற வச்சாச்சு. நான் வந்து இட்லிக்கு எப்போவுமே 4 டம்ளர் ரைஸுக்கு 1 டம்ளர் உளுந்தம்பருப்பு அப்படி தான் நான் போட்டு ஊற வைப்பேன். நீங்கள்லாம் எப்படி ஊற வைப்பீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். எப்போவுமே இட்லி வந்து நல்லா சாஃப்டாக நல்லா ஒயிட்டாக வரணுன்னா இட்லி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா 4 to 5 times நல்லா அலசி அந்த ஒரு கலங்கலாக தண்ணி வராத மாதிரி பார்த்துக்கணும். பியோர் ஒயிட்டாக அப்படியே க்ளீன் வாட்டர் வர்ற அளவுக்கு 4-5 டைம் வாஷ் பண்ணி நீங்கள் ஊற்றிக்கிட்டீங்கன்னா இட்லி வந்து ஒரு மாதிரி நல்லா மல்லிகைப்பூ மாதிரி ஒயிட்டாக வரும். இன்னொன்று, இந்த தண்ணி வாஷ் பண்ணுறீங்க இல்லைங்களா, இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு செடிங்களுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா செடி மேலே இருக்கிற அந்த ஒயிட் ஒயிட்டாக பூச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போயிடும். அப்படி பூச்சியே இல்லைன்னா கூட அந்த செடிக்கெல்லாம் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். நார்மலாக செடிங்களுக்கு வந்து இந்த தண்ணி, வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது வெஜிடபிள்ஸை நல்லா கட் பண்ணி இந்த ஆனியன் கார்லிக் எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு ஒன் டே 24 ஹவர்ஸ் வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும். சாயந்தரம் ஆச்சுனாவே காஃபி டீ குடிக்கலைன்னா தலையே வலிக்க ஆரம்பிச்சிரும். பட் என் குழந்தைங்களுக்கு வந்து காஃபி டீயே சின்ன வயசுலேருந்து நான் பழக்கவே இல்லை. என்னவோ அதெல்லாம் குடிக்கவே கூடாது. அவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாலே குடிக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அதனால சின்ன வயசுலேருந்தே எப்படியோ இது, அதுவும் இப்போ கொஞ்சம் க்ரோ ஆனதுக்கப்புறமா முடியெல்லாம் ஹேர் ஃபால் ஆயிரும் அப்படி இப்படின்னு சொன்னதுனால வெறும் பால் கரும்பு சக்கரை போட்டு குடிப்பாங்க. மற்றபடி எதுவுமே ஆட் பண்ணிக்க மாட்டாங்க. அதுவும் நான் விட்டுறது. நல்ல வேளை காஃபி டீ வந்து நானே ஒரு அடிக்ட் மாதிரி இருந்து இப்போ அது இல்லைன்னா நமக்கு அதெல்லாம் பைத்தியமே பிடிக்குது. மார்னிங் ஏதாவது எந்திரிச்சு சில டைம் சம்மர் டைமில் பால் ஏதாவது கெட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு டீ மட்டும் போடுறதுக்கு முடியலன்னு ஆயிருச்சுன்னா தலைவலியே வந்துடும். அப்புறம் மார்னிங் வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஈவினிங் வந்து மினி இட்லி தான் ஊற்றலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா சாம்பார் நிறைய இருந்தது. ஓகே மினி இட்லி ஊற்றிக்கலாம், சாம்பார் இட்லி மாதிரி பண்ணிக்கலான்னு சொல்லி போட்டு அந்த மாதிரி நாங்கள் பண்ணோம். அப்புறம் எனக்கு வந்து சப்பாத்தி இருந்தது. ஓகே அதனால நான் சப்பாத்தி சாப்பிட்டுக்கிட்டேன் நான். ஏன்னா மோஸ்ட்லி எனக்கு சப்பாத்தி சாப்பிட்டா தான் என்னவோ காலையில் எந்திரிக்க முடியிற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது சாப்பிட்டோன்னாவே செம்ம தூக்கம் வரும். காலையில் 7 மணி வரைக்கும் எந்திரிக்கவே முடியாது. அதனால் தம்பிக்கு வந்து சாம்பார் இட்லி போட்டு கொடுத்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.